3.5 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, கூத்தம்பாளையம் பிரிவுலேருந்து நேராக வந்தீங்கன்னா அமுதமான கல்யாண மண்டபம் இருக்குது. அது பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 22க்கு 70ங்க. 3 சென்ட் கொஞ்சம் கூட வருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடு வாங்கலாம் உங்களுக்கு கண்டிப்பாக டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி வீடு அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. உங்களுக்கு லேண்டோட அளவு 22க்கு 70ங்க. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. உங்கள் போர்ட்டிகோ பார்த்தா நல்லா பெருசுங்க. 2 கார் கொண்டு நிப்பாட்டிக்கலாம், அவ்வளோ பெருசாக இருக்குங்க. படிக்கட்டும் நல்லா அகலமாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. படிக்கட்டு கீழே வந்து அவுட்ரு பாத்ரூம் வந்துருங்க இந்தியன் டைப்பில். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துருங்க 8க்கு 16 சைஸில். இந்த வீட்டுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணி தருவாங்க. நீங்கள் இப்போ புக் பண்ணீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கே பண்ணி தருவாங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 64 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வீட்டு செங்கல்ல கட்டின பில்டிங்க. வீட்டுக்கு டிடி ஷாப்பு பிளான் அப்புறமும் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 21 சைஸில் பெருசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நல்லா பெருசாகவே இருக்குங்க. 8க்கு 21 சைஸ்லங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் அதுவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு டிடி ஷெப்பர் பிளான் அப்புறமும் இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.